இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு லூக்கா நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 1-9 வரை உள்ள இறை வார்த்தைகள் நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் பாவிகளாகிய நம் மீது எவ்வளவு இரக்கமாய் இருக்கிறார் என்பதை இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஒரு சில மக்கள் ஆண்டவரிடத்தில் சென்று பலி செலுத்தி கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை சொல்லுகிறார்கள். ஆகையினால் ஆண்டவர் அவர்களுக்கு மறுமொழியாக, இவர்கள் மற்றெல்லா கலிலேயரை விட பாவிகள் என நீங்கள் நினைக்கிறீர்களா? ஒரு காலத்திலே சீலோவாமிலே கோபுரம் இடிந்து விழுந்து 18 பேர் இறந்தார்களே, அவர்கள் எருசலேமிலே இருந்தவர்களிலே மிக மோசமானவர்கள் என்று நினைக்கிறீர்களா என்று கேள்வி கேட்கிறார். அன்பிற்குரியவர்களை, இன்றைக்கு நாம் வாழுகின்ற சூழ்நிலையில கூட நம்முடைய பாவங்களை நாம் உணராமல் அடுத்தவர்களின் பாவங்களை பெரிதுபடுத்துகிறோம். அழிஞ்சாண்டா எனக்கு எதிராக பாவங்களை இழைச்சவன், எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவன் அழிஞ்சு போயிட்டான், நாசமா போயிட்டான் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ஏதோ நாம் எல்லாம் பெரிய யோக்கியவான்களைப் போல இறந்தவர்கள் எல்லாம் அல்லது துன்பத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் பாவிகளைப் போல நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஆகையினால் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு செய்தியாக தர விரும்புவது, அவர் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நாம் ஒருவர் மற்றவரிடம் இரக்கமாய் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நாமே இங்கு குருடர்களாய் இருக்கிறோம். நாம் எப்படி அடுத்தவர்களை நீதி தீர்ப்பிட முடியும்? எப்படி அடுத்தவர்கள் குருடர்களாக இருக்கிறார்கள் என்று நாம் அவர்களை கண்டனம் செய்ய முடியும்? லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 39வது இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், பார்வையற்ற ஒருவர் எப்படி இன்னொரு பார்வையற்றவருக்கு வழிகாட்ட முடியும்? இருவரும் சேர்ந்து குழியில் விழுவர் அல்லவா? அதே அதிகாரம் 41, 42 வசனங்களிலே நாம பார்க்கிறோம், உன் கண்ணில் உள்ள மரக்கட்டையை முதலில் நீ எடுத்து போடு, பிறகு உன் சகோதரனுடைய கண்ணில் இருக்கக்கூடிய தூசை எடுக்க உனக்கு கண் பார்வை தெளிவாக தெரியும் என்று குறிப்பிடுகிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மீது எவ்வளவு இரக்கமாய் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தால் நமக்கு எதிராக தீங்கிழைக்கிறவர்களின் மீது நாமும் இரக்கமாய் நடந்து கொள்ள முடியும். யோவேல் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது இறைவார்த்தை நமக்கு சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவர் அருள் நிறைந்தவர், பேரன்பு கொண்டவர், நீடிய பொறுமை உள்ளவர். நமக்கு எதிராக இழைக்கப்பட வேண்டிய எல்லா தீங்குகளை குறித்தும் அவர் மனம் மாறுகிறவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மத்தேயு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 12வது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம், பிறர் குற்றவாளிகள் என நீங்கள் தீர்ப்பளிக்காதீர்கள், அப்பொழுதுதான் நீங்களும் தீர்ப்புக்குள்ளாக மாட்டீர்கள். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு எதிராய் தீங்கிழைத்தவர்களை நாம் சபிக்கின்ற பொழுது, அவர்களை பாவிகளாக நினைக்கின்ற பொழுது, ஆண்டவர் நம்மை பார்த்து நீதி தீர்ப்பு வழங்கவோ அல்லது பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்கவோ அவரால் இயலாது. எனவே நம் கண்ணில் உள்ள மரக்கட்டையை நாம் எடுப்போம். பிறகு நம் சகோதர சகோதரிகளுடைய கண்களில் இருக்கக்கூடிய சிறிய தூசை, அவர்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய இயலாமைகளை நம்மால் நீக்க முடியும். எங்கள் அன்பான ஆண்டவரே, பல நேரங்களிலே எங்களை நாங்கள் நீதிமான்களாக கருதுகிறோம். எங்களுக்கு தீங்கிழைத்தவர்கள் துன்பத்தில் இருக்கிற பொழுது ஏதோ அவர்கள் எங்களுக்கு எதிராக இழைத்த தீங்கினால் அவர்கள் அழிந்து போகிறார்கள், கடவுளாகிய நீர் அவர்களை தண்டித்து விட்டீர் என்பதாக தவறாக நாங்கள் புரிந்து கொள்ளுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் மனம் மாறாவிட்டாலும் உம்மிடமிருந்து இரக்கம் வர முடியாது, நீர் எங்களுக்கு நீதி தீர்ப்பு வழங்கி எங்களை காப்பாற்ற முடியாது என்கின்ற எண்ணம் எங்களிலே உருவாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமென்.